குலசாமியோட கோவிலுக்கு போயிட்டு வந்தா வீட்டில் கைகால் உடம்பு சுகம் இல்லாமல் போகுதுங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு இந்த பதிவு. நான் வணங்குற சாமி எப்பயுமே என்னைய காக்கத்தாங்க செய்யும், என்னைய காயப்படுத்தாது. சரி, அப்படி இருக்கிற சாமி ஏன் நான் போய் குலசாமி கோவிலுக்கு போயிட்டு வந்தா எதுக்குங்க என் பிள்ளைய உடம்பு சரியில்லாமல் போகுது, ஏன் கைகால் சுகம் இல்லாமல் போகுது அப்படின்னு ஒரு சில பேர் அவர்களுக்கு நான் அறிஞ்சது என்ன அப்படின்னா, இப்போ என் சாமி இருக்கு, என் சாமி நல்லா நிறக்க நல்லா மனமகிழ்வோட என் சாமி தெய்வ சக்தி நிறக்க நிறக்க அந்த எல்லையில பேசுச்சு அப்படின்னா, நல்லா பரிபூரணமா அந்த தெய்வம் நல்லா மகிழ்ச்சியோட இருந்துச்சு அப்படின்னா கோவிலுக்கு போய் வர்ற மக்களுக்கு யாரும் கஷ்டம் கொடுக்காது. நல்லா சந்தோஷமா சகல வளங்களும் வளர்ச்சிகளும் பெற்று இருப்பாங்க. ஏன் என்னைய காக்கிற சாமியே ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில கட்டுப்பாடுகளுக்குள்ள ஒரு சில தெய்வம் ஓங்கி பேசாம இருந்துச்சு, என் குலதெய்வ எல்லை விருத்தி பெறாம இருந்துச்சு அப்படின்னா, என் குலதெய்வ எல்லைய ஏதாவது ஒரு சில கஷ்டங்கள் சாடி நின்னுச்சு அப்படின்னா அந்த சாரல் எனக்கு அடிக்கும். சரி, யதார்த்தமா நடக்கிறத பேசுவோமே. இப்ப நான் இருக்கேன், என் சாமியை போய் நான் வணங்கி வர்றேன் அப்படின்னா என் சாமி எப்படி என் பின் என் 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 கூடவே என்னுடைய குறை நிறைகளை என் சாமி வாங்கிட்டு என்னுடைய மனசை லேசா ஆக்கி என்னுடைய பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்குங்கிறதான் ஆக சிறந்த உண்மை. சரி, ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசை. யாராருக்கெல்லாம் இது மாதிரி குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தா வீட்டுல சண்டை வரும், இல்ல உடம்பு கைகால் சுகம் இல்லாம போயிடும், இல்ல ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், யாராருக்கு வரும் அப்படின்னா, ஒண்ணு, என் குலதெய்வ சக்தியை நான் நம்பாம இருந்தேன், என் குலதெய்வ சக்திக்கு எதிரா நான் ஒரு சில செயல்ல இருந்தேன், என்னுடைய குலதெய்வத்தை நான் குறைச்சு மதிப்பிட்டேன், என் குலதெய்வத்தை நான் வணங்காம என்னுடைய தேவைக்கு மட்டுமே அந்த தெய்வத்தை நான் நினைச்சேன் அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாமி எனக்கு கஷ்டத்தை கொடுக்காது, எனக்கு வர்ற கஷ்டத்தை அந்த சாமி காத்து நிக்காது. அதனால நமக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்படும். சரி, இது ஒண்ணு. இரண்டாவது, நான் சரியா இல்ல, தெய்வத்தை சுமக்கிறேன், சாமி ஆடுறேன், சாமி ஆடியா இருக்கேன், ஆனா நான் சரியா இல்லை, நான் சுத்தபத்தமா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல குலசாமி எல்லைக்கு நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னா என்னை சுற்றி இருக்கிற ஒரு சில எதிர்மறை சக்திகள் என்னைய கஷ்டப்படுத்தி. ஏன் அப்படின்னா, நான் சுத்தபத்தமே இல்லாம இருந்து நான் கோவிலுக்கு போனேன் அப்படின்னா என் சாமி என்னைய கொஞ்சம் சுத்தப்படுத்தும், என்னைய ஒரு தூய்மைப்படுத்தும். அப்படி தூய்மைப்படுத்தும் போது என்னை சுத்தி இருக்கிற எதிர்மறை சக்திகளுடைய அந்த தாக்கம், அந்த வேகம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால என்னை விட்டு விலகும் போது ஒரு சில கவலைகளை, கஷ்டங்களை, ஒரு சில வலிகளை, வேதனைகளை எனக்கு கொடுக்கும். சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, என் எல்லையில என் சாமியே இல்லை, என் சாமியே அந்த எல்லையிலேயே இல்லை, அந்த எல்லையில நிறைய எதிர்மறை சக்திகள் சாடி நிக்குது, அந்த இடத்துல நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரும். இது பெரும்பாலும் நடக்காது, யாருக்கும் நடக்காது. எதை விட்டு கொடுத்தாலும் குலசாமி அதனுடைய எல்லையை, அதனுடைய இருப்பிடத்தை, அதனுடைய வசிப்பிடத்தை எதுக்கு விட்டு கொடுக்காது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், சூழ்ச்சிகள் வந்தாலும் அந்த சாமி அந்த எல்லையை காக்கிறதுக்கு தன்னுடைய எப்படி தான் உயிரை கொடுத்து அந்த பிள்ளைகளை அந்த எல்லையை காத்து நிக்கிறதா நாம வணங்குற குலசாமி. சரி, சாமி பேசல அது போன்ற எல்லைகளை. ஏன்னா அப்படின்னா ஒரு காலங்காலமா தலைமுறை தலைமுறையா கோவிலவே மறந்துட்டு போயிடுவாங்க. அந்த சாமியை பராமரிக்க ஆள் கிடாம பல பல யுகம் பல தலைமுறைகளா அந்த தெய்வம் அந்த எல்லையில தன்னுடைய தேவைக்கு தேவையானது கிடைக்காம அந்த எல்லை விட்டு எல்லை மாறுற ஒரு சில இடங்கள்ல வேணுமா இது நடக்கும். சரிங்க, இது மூணு. நாலாவது என்ன அப்படின்னா, நான் என்னுடைய குலமக்களுக்கு அவர்களுக்குள்ள இருக்கிற இறுக்கத்தை, நெருக்கத்தை அது ஒரு குளறுபடி பண்ணணும், ஒற்றுமையை சீர்குலைக்கணும் அப்படின்னா ஒரு சில சதியான செயல்களை நான் செஞ்சேன் அப்படின்னா எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும். ஏன் அப்படின்னா அந்த சாமியோட கோபக்குறி எனக்கு போடும். சரி, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, நல்லவனா நடிச்சு வானா உள்ளுக்குள்ள கள்ளனா நான் இருந்து எப்படி என் தெய்வத்தை நம்பாம எல்லா பக்கமும் ஓடி அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு எல்லாத்தையும் கேட்டு அதுல ஒரு சில தெய்வத்துக்கு ஆகாத செயல்ல நான் ஈடுபட்டுட்டேன் அப்படின்னா அந்த தெய்வத்தோட கோபக்குறினால எனக்கு இந்த ஒரு சில நிலை ஏற்படும். சரி, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, அந்த எல்லையில இருக்கிற சாமி கட்டுல மறிப்புல இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி வர்ற மக்களுக்கு காத்து கொடுக்க முடியாம, அருள்வாக்கு கொடுக்க முடியாம, அருளாசி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா வர்ற சனங்களோட குறை நீங்காது, குறையோட தான் அவங்க அந்த இடத்துக்கு போற மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு சில வேதனைகளை கொடுக்கும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, நான் சாமியை தொடுறேன், தொட்டு பராமரிக்கிறேன், அந்த தெய்வத்துக்கு தேவையான அனைத்து திருப்பணிகளை செய்கிறேன், ஆனா நான் அதுக்கு சரியான தகுதியா நான் இல்லை. தொடுற சாமிய திருப்பணி செய்கிற சாமிக்கு தேவையான விஷயங்கள்ல ஈடுபடுற நான் மனதளவிலும் உடல் அளவிலும் சுத்தமா இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு சில இது போன்ற வலிகள், வேதனைகள், ஆரோக்கிய குறைபாடு எனக்கு வரும். சரி, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, நான் இருக்கேன், எனக்கு ஒரு சில சூழ்ச்சிகள் மூலமாக, எனக்கு ஏதாவது ஒரு சில தீய வினைகள் மூலமாக என் மனசு மாறி எனக்குள்ள அச்சாட்டம் அசலாட்டம் சூழ்நிலையின் காரணமாக வழி தடுமாறி திசை தடுமாறி நான் போறேன் அப்படின்னா அந்த நேரத்துல எனக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காம அந்த சாமி என்னைய பார்த்துக்கும். சரி, இது ஆறாவது. ஏழாவது என்ன, என் குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தா சண்டை வருதுன்னு ஏழாவது என்ன அப்படின்னா, குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லா சனங்களும் தெய்வ சக்தியை, அந்த தெய்வ சக்திக்கு என்னால முடிஞ்சதை நான் செய்யாம இருக்கிற மக்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை ஊதி பெருசாக்கி அதனால கண்ணீரையும் கவலையையும் கஷ்டத்தையும் நான் மக்களுக்கு, ஏழை எளிய சனங்களுக்கு, உண்மையான மக்களுக்கு அவர்கள் வர்ற துன்பத்துக்கு நான் அந்த எல்லையில நான் காரணமா இருந்தேன். சாமியை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு அவமரியாதை நான் செஞ்சேன் அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு இது போன்ற ஒரு நிலை ஏற்படும். சரி, எட்டாவது என்ன அப்படின்னா, என் சாமியை நான் எல்லையே போல, என் சாமியை வணங்கவே இல்லை, என் சாமியை நினைக்கவே இல்லை, என் வீட்டில் இருக்கிற மற்ற தெய்வங்களுக்கு நான் வணங்குற மதிப்பு மரியாதையை என் சாமிக்கு நான் கொடுக்கவே இல்லை, குலசாமி அப்படிங்கிற ஒண்ணு இல்லவே இல்லைன்னு நான் நம்புறேன் அப்படிங்கிற பட்சத்துல நான் போயிட்டு வந்தேன்னா எனக்கு ஒரு சில நிலை ஏற்படும். சரிங்க. ஒன்பதாவது என்ன, நான் குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தா என் பிள்ளைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போகுது அப்படின்னா, ஒரு சில தீய வினைகள், தீய நபர்கள் ஏதாவது ஒரு செயல் செஞ்சாங்க, உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு சில பேரு இந்த எல்லைக்கு யாரெல்லாம் முன்னெடுத்து வர்றாங்களோ, இந்த தெய்வத்துக்கு யாரெல்லாம் வளர்ச்சி எடுத்து வர்றாங்களோ, இவர்கள் இந்த எல்லைக்கு யாரெல்லாம் அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு வர்றாங்களோ அவர்கள் எல்லாத்தையும் தடுக்கணும், முடக்கணுங்கிற ஒரு சில தவறான சூழ்ச்சிகள் வேலைகள் இந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா, தெய்வத்தை மட்டுமே நினைச்சு அதனுடைய முன்னேற்றத்துக்காக போற மக்கள் இது போன்று தீய சக்திகளால் சாடப்படுவார்கள், தாக்கப்படுவார்கள். அதனால இந்த கஷ்டம் வரும். சரி, இது 9. 10வது என்ன, என் குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா என் தெய்வத்தை நான் நெருங்க முடியாம எனக்குள்ள ஏற்படுற கட்டு. நான் போறேன், என் சாமியை நினைக்கிறேன், நான் வீட்டுக்கு வந்தா நான் கஷ்டப்படுறேன். நான் மறுபடியும் அந்த சாமியை வணங்குறேன், நான் வீட்டுக்கு வந்தா கஷ்டப்படுறேன். மறுபடியும் அந்த சாமிக்கு போய் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன், நான் வீட்டுக்கு வந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா, அந்த தெய்வம் என் கூட பேசக்கூடாது, என்னைய முகம் பார்க்கக்கூடாது, என்கிட்ட நெருக்கமாக கூடாது அப்படின்னு இது எல்லாத்துக்கும் நடக்காது. ஒரு சில சாமியாடி பெருமக்களுக்கு மட்டும்தான் நடக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த எல்லையில நடக்கிற சூழ்ச்சியும் மாந்திரிக தாந்திரிகங்களும் அந்த தெய்வத்தை நெருங்குற ஒரு சில உண்மையான பெருமக்களுக்கு அவர்களை சாடி நிற்கிறதுனால இது போன்ற ஒரு சில நிலை உருவாகும். இது எல்லாத்தையும் யாரால சரி பண்ண முடியும்னா அங்க இருக்கிற குலசாமி தான். எத்தனை திசையில எங்கெங்க ஓடி எங்கெங்க போனாலும் கடைசியில என் சாமியோட கால் அடியில தான் நான் வந்து நிக்கணும். என் சாமியை தவிர எனக்கு என்னுடைய உடலுக்கு, என்னுடைய உடல்ல இருக்கிற நோய்க்கு, என்னுடைய மனதில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாத்துக்கும் மா மருந்து யார்கிட்ட இருக்கும்னா என்னைய காக்கிற குலசாமிகிட்ட தான் இருக்கும். என்னை பத்தி சகலம் அறிஞ்சு வச்சது யாரா இருக்கும்னா நான் வணங்குற குலசாமி தான். அந்த தெய்வத்துக்கிட்ட தான் நான் எங்க சுத்தினாலும் வரணும். பல வருஷம் கழிச்சு கூட நான் அங்க வந்தா தான் அந்த பிரச்சனை சரியாகும், எனக்கு தீர்வு கிடைக்கும். அதனால குலசாமி கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், நம்ம சாமி நமக்கு உடம்பு சரியமில்ல, பிள்ளைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போகுது, நம்ம வீட்டுல சண்டை வருதுன்னு நினைக்கிறது நம்மளுடைய முட்டாள்தனம். நாம சரியா இல்லாம இருந்தால், இல்ல ஏதாவது ஒரு தீய வினைகள் நம்மை சாடி நின்றால் மட்டுமே இந்த நிலை ஒரு சில பேருக்கு உருவாகுமே தவிர, காக்குற தெய்வங்க அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இந்த தலைமுறைய அப்படியே விருத்தியா இத்தனை ஒரு தலைக்கட்டை 100 ஓராயிரம் தலைக்கட்டா மாத்தி நின்னு வச்சதே அந்த சாமி தான். அந்த சாமி அந்த மக்களுக்கு ஒருபோதும் இடையூறு செய்யாது, ஒருபோதும் அவங்களை இது போன்ற கஷ்டத்துல உள்ளாக்க. இருக்கிற பிரச்சனையில ஒரு ஊசி குத்துனா வலி வலி வரும்ல, அப்ப அந்த உடல்நலம் சரியாகும்ல. அதுபோன்று தெய்வம் சரி செய்ய முயற்சி பண்ணும் போது ஒரு சில வழிகள் நமக்கு இது போன்ற நிலை ஏற்படுமே தவிர, நம்ம சாமி நம்மளை ஒரு காலமும் நம்மளை கஷ்டப்படுத்தாது. நம்ம சாமியை வணங்கினாலதான் நம்ம குடும்பத்துல இந்த பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறது நம்மளுடைய பெரிய முட்டாள்தனம்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு, ஒரு சில பெருமக்கள் இது போன்று நினைச்சு நிக்கிற பெருமக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.